வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாரதி ஏர்டெல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டை 2108ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2113ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டலில் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 0.1, அதாவது 1.1 இருக்கு. 0.1 கூட டாலரன்ஸை தாண்டி போயிருக்குன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இது வந்து இவங்களுக்கு டெக்னாலஜி நிறைய இன்ஸ்டலேஷன்ஸ் இருந்ததுனால, நியூ டெக்னாலஜி இன்ஸ்டலேஷன் இருந்ததுனால இவங்களுக்கு வந்து இது தவிர்க்க முடியாத சூழலில் வந்திருக்கலாம். பார்ப்போம் இவங்க ஃபியூச்சரில் எப்படி இதை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணாங்கன்னா இது கொஞ்சம் நல்லா மூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும், பார்ப்போம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் லாஸ்ட் இயரில் 0.95 இருந்திருக்கு லாஸ்ட் ஒன் இயரில். ஸோ இப்போ அது வந்து நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 14.5 குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது 1.6 க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 26.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் 89% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இவங்க இன்ஸ்டலேஷன்ஸ்ல இருந்து இவங்களுக்கு வந்திருக்கிறது இப்போ ரெவென்யூ கூட அதுலேயும் ஜெனரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கும். அதனால இப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் கொஞ்சம் கூட வருதோ அப்படிங்கிறது நம்ம யோசிக்கக்கூடியதாக இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி க்ரோத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நல்லா அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவங்களுடைய Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1.4 இன்க்ரீஸ் ஆகி 11.4ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 66.5ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 பாயிண்ட் வந்து கூட.
அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.22% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 1.01% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 0.70% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மூணு பேருமே இன்க்ரிமெண்டல் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுக்கிறோம். இப்படி இவங்க இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு பார்த்தோம்னா எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 11.3ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய கரண்ட் ஹோல்டிங் 46.9ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 27.4ஆவும் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இவங்களுடைய இபிஎஸ் உடைய தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னால், book value 150, fair price 484, current price 2110. Fair price current ப்ரைஸோட ratio 4.45ன்னு வருது. யூஸ்வலாக நமக்கு வந்து செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணக்கூடியதுலேயே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் வரும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் லெவலுங்கிறது 1.1லேருந்து 1.5, செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் நம்ம அசியூம் பண்ணக்கூடியது 2லேருந்து 2.5. ஸோ இப்போ ரெண்டை தொடும்போதே இவனுக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக வரும். இவன் அதெல்லாம் கடந்து 2.5 கடந்து 4.45ன்னு உட்காந்துருக்கிறான். ஸோ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பிரகாரம். Already PE and PB expensive valuation நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணதுனால பார்த்தோம்னாக்கா இப்போ 2.5 எல்லாம் உடைச்சு 4.4 வரைக்கும்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இது இன்னும் நல்ல ஸ்கோப், பிஸ்னஸுக்கான ஸ்கோப்பு, இவங்களுக்கு கேப்பபிலிட்டி நிறைய இருக்குன்னா 4.5 உடைச்சு 5, 6ன்னு கூட எடுத்துட்டு போகலாம். அது ட்ரேடர்ஸோடைய டிஸ்கிரிஷன்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு அதுக்கான ஸ்கோப் இருக்கா அப்படிங்கிறத மாத்திரம்தான் நம்ம ஒரு கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ எனிவே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அது வந்து நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசிச்சு யோசிச்சு தான் இதில் நல்ல முடிவு எடுக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இவங்க 5 வரைக்கும் எடுத்துட்டு போறாங்களான்னு தெரியல. 5 வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 2400 தாண்டி வர்றதுக்கான, 2400 ஒட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி 5 வரைக்கும் எடுத்துட்டு போல இந்த நிலையிலேயே இவங்க கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 2.5 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 1185 அப்படிங்கிற லெவலும், 1.5 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 800, 600, 700 ரூபா கிட்டக்கையும் இது வந்து வர்றதுக்கான கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ 2.5 உடைக்கிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ 2.5னா 1185. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நமக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 66.5ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 16.63. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். 16.63 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 9 பாயிண்ட் கம்மியா இருக்கு.
அந்த 9 பாயிண்ட்டை நம்ம அந்த இதையே ஆவரேஜ் ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட்டை எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இங்கே பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் குறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி நமக்கு இண்டிகேட் ஆகுது. இதை கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் Q2வை காட்டிலும் நமக்கு பார்த்தோம்னா இபிஎஸோட எஸ்டிமேஷன் வந்து 5 பாயிண்ட் கூட இருக்கு. ஸோ இப்போ இந்த 5 பாயிண்ட் கூட இருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இவன் கூட இருந்தான்னா அதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம அசஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இங்கே எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இது வந்து எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்படியே ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உடைச்சிருந்தா கூட அதோடைய ஸ்ட்ரென்த்து கம்மி. கரெக்ஷன் லீடு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவன் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 660லேருந்து 915. அதை காட்டிலும் இவன் 3 மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கு, 2 மடங்குக்கு மேலே கூட தான் போயிட்டு இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல பார்ப்போம். இங்கே நம்ம வந்து R3லேருந்து R4 வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். R3 1760லேருந்து 1891, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 1987லேருந்து 2130, R4 2234லேருந்து 2388. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இங்கே லோங்கிறது 1845, ஹைட் வந்து 2045. இதுதான் ப்ரீவியஸ் குவார்டருடைய ரேஞ்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை உடைச்சிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறிட்டான். மிட் பாயிண்டான 1987லேருந்து 2130 அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் வரைக்கும் அவன் ஏறிட்டான். 2135 ஹைட்டு வச்சிருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த நிலையில ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் கம்மியாக இருக்கு எக்ஸிட் ஆக போறதுனால. அதனால இதுக்கு மேலே இவன் போவானாங்கிறது நமக்கு சந்தேகமாக தான் இருக்கு. ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போகலாம், பட் நமக்கு சந்தேகமா இருக்கு. ஸோ இப்போ அவன் வந்து இந்த நிலையிலேருந்து கரெக்ஷனுக்கு வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ அப்படிங்கிற லெவல் வந்து நமக்கு வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்குது. அதாவது வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்டாக ஆக்ட் ஆகுது. அதில் R3ங்கிற ஒரு ரேஞ்சும் நமக்கு வருது, 1760லேருந்து 1891. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல இது வந்து நமக்கு சப்போர்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுக்கு அடுத்த குவார்ட்டருக்கு எப்படி ரிசல்ட் வர்றது, ஆவரேஜ் வர ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஆவரேஜ் போடும்போது பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகலாம், இல்லாட்டி எப்படி ரிசல்ட் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பெர்ஃபார்மன்சஸ் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.